Thiruvaiyaru Avvaikottamum australia tholkapiya mandramum இணைந்து நடத்துகிற இந்த சொல்லதிகார பட்டய வகுப்பில் கலந்து கொண்டிருக்கிற மாணவ நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். ஒரு தொடரினுடைய பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை என்பதை நம்ம தொடக்கத்திலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அதில் இந்த இரண்டாவது வேற்றுமை என சொல்லப்படுகிற தொல்காப்பியரால் ஐயன பெயரிய வேற்றுமை கிளவி என குறிப்பிடப்படுகிற அல்லது பிற்கால இலக்கண நூல் ஆசிரியர்கள் செயப்படுபொருள் வேற்றுமை என சொன்னார்களே, அந்த வேற்றுமையை தான் நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். நன்னூலை பொறுத்தவரை இந்த இரண்டாம் வேற்றுமை வந்து ஒரு ஆறு சொல்லிட்டு அதன் பொருள் ஆக்கல் அளித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை அப்படின்னு ஆறு பொருண்மைகளை சொல்லிட்டு மற்றதை விட்டுடும். ஆதியாதல் இது போன்ற தொடக்கத்தை உடையவைன்னு கூறிவிடும் நண்பர்களே. அதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். ஆக்கல்னா ஒரு பொருளை உருவாக்குதல். ஒரு கோட்டையை கட்டினான், பானையை வனைந்தான் அங்கிற மாதிரி, பானையை உடைத்தான்ங்கிற மாதிரி அழித்தல் பொருள். அடைதல் பொருள் ஊரை சேர்ந்தான், அடைதல் பொருள். ஊரின் நீங்கினான் அப்படின்னா நீங்கள் பொருள், அல்லது ஆடையை துறந்தான், துரத்தல் பொருள் தான் நீத்தல் பொருள். ஒத்தல் தந்தையை ஒத்தவன் அல்லது புலியை நிகர்த்தவன், இந்த மாதிரி ஒப்புமை பொருள் இருக்கலாம். அப்புறம் உடைமை பொருள், புத்தகத்தை உடையவன், திருக்குறளை பெற்றிருப்பவன், இந்த மாதிரி சொத்தை உடையவன், உடைமை பொருள். இவற்றை சொல்லிவிட்டு நன்னூல் வந்து ஆதியாகம்னு சொல்லிட்டு போயிடும். அதுக்கு மேலே அது சொல்லாது. ஆமாம், தொல்காப்பியம் வந்து ஒரு விரிவான இலக்கணம்னு நம்ம தொடக்கத்திலே சொல்லியிருக்கோம். காப்பு முதல் சிதைப்பு வரை இருபத்தெட்டு பொருண்மைகளை சுட்டி காட்டுகிறது. மாணவர்கள் ஒரு தேர்வு கண்ணோட்டத்தை அதில் நல்லா மனசில் வச்சுக்கணும். அப்போ இந்த கோவிலை கட்டினான் அப்படின்னா அது வந்து ஒரு தெரிநிலை வினைச்சொல். ஐங்கிற ரெண்டாம் வேற்றுமை உருபு இருக்குது. இப்போது ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினான் அப்படின்னு ஒரு தொடர் இருக்கிறதா வச்சுக்கோமே. அதில் அந்த கோயிலை அப்படிங்கிற செயப்படு பொருள் அந்த ஐ வந்திருக்குங்கிறத நான் கடந்த வகுப்புலேயே சொன்னேன். ராஜா சோழனுங்கிறது எழுவாயின்னு சொன்னோம். எழுவாய் பற்றி முதல் வகுப்பில் நம்ம படித்தோம். இப்போ நம்ம செயப்படு பொருளை பற்றி படிக்கிறோம். இப்போ வில்லை உடையவன், போர்ப்படையை உடையவன் அப்படின்னா அதுக்கு குறிப்பு வினைன்னு பேர். ஏன்னா உடைதல் அப்படிங்கிறது பெற்றிருத்தல். இந்த பெற்றிருத்தல் அப்படிங்கிறது இருக்கே, அது ஏன் குறிப்பு வினைங்கிறத பிறகு ஒரு முறை நான் விளக்கமாக சொன்னேன். இப்போ நீங்கள் தெரிநிலை வினையோ குறிப்பு வினையோ கொண்டு இவை முடியலாம் அப்படிங்கிறது தான் நூற்பா. வினையே வினை குறிப்பு எவழி வரினும் அவிரு முதலின் தோன்றும் அதுவே. இப்போ இந்த ரெண்டாம் வேற்றுமைக்கு இவ்வளோ விளக்கமாக தொல்காப்பியர் தான் பேசுகிறார். வினை குறிப்பை கொண்டு முடியலாம். அப்போது இந்த காரகாய தேரி என்கிற பெயருக்கும் வினைக்குமான உறவு இங்கே இருக்கிறது நண்பர்களே. இப்போ கோயிலை கட்டினான், வில்லை உடையவன், வில்லுங்கிற பெயர் சொல், பெற்றிருத்தல்ங்கிற அந்த குறிப்பு வினை, கோயிலுங்கிற பெயர் சொல், கட்டினான்கிற வினை, ரெண்டு கடையில் ஐயங்கிற இந்த வேற்றுமை உருவு, இதை நம்ம பார்க்கிறோம். இப்படி இதன் பொருண்மைகள் மிகச்சிறப்பாக இருக்கின்றன. நீங்கள் இந்த பொருண்மைகள் இருபத்தெட்டு பொருண்மைகளையும் நாம் கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்குறோம். அதில் சில பொருண்மைகள் நமக்கு வெளிப்படையாக தெரியும், சில பொருண்மைகள் நமக்கு வெளிப்படையாக தெரியாது. இப்போ உதாரணமாக நூலை படித்தானால் நூல் நமக்கு தெரியுது, இந்த படித்தல்ங்கிற வினை அங்கே இருக்குது. நூலை பெற்றிருந்தான் உடைதல்ங்கிற அந்த குறிப்பு வினை அங்கே இருக்குது, நம்ம அதை பார்த்தோம். இப்போது காப்பு பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஊரை காப்பு காத்தான்.
காப்பு அப்படின்னாவே மன்னனுக்கே காவலன்னு பேர். அதனால் வாட்ச்மேன்னு பொருள் இல்லை, பொருளை காத்தான், எதனாலும் காத்தல் பொருள். இப்போது ஒப்புதல் பொருள், ஒப்புன்னா கம்பேரிட்டிவ். இப்போ நீங்கள் இது ஆங்கிலத்தில் நீங்கள் படிக்கணும்னா செம்மொழி மத்திய தமிழாய்வு நிறுவனம் தொல்காப்பியம் ஆங்கிலத்தில் முருகன் ஐயா தொகுத்து போட்டிருக்காரு. யார் யாருடைய உரை அதில் இருக்குது? பீசா சுப்பிரமணிய சாஸ்திரியார் உரை இருக்குது, நம்ம இலக்குவனாருடைய உரை இருக்குது, முருகன் ஐயாவுடைய மொழியியல் உரை இருக்குது, இன்னும் சில இயல்களுக்கு மட்டும் கமிழ் சொல்வியல் அவருடைய உரை இருக்குது. அது அந்த தொகுதி ஆயிரம் பக்கம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. வெளியில் வாங்கினா பதினஞ்சாயிரத்துக்கு போடுவான். நீங்கள் அதை ஆங்கிலத்தின் வழியாக கற்றுக்கணும்னா ஆங்கில மொழிபெயர்ப்பை பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் எளிமையான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உதாரணமாக ஒப்புன்னா கம்பேர்னு சொன்னோம். ஊர்தி அப்படின்னா இப்போ நம்ம வந்து அது வந்து ஒரு வினைச்சொல். ஊர்தல் அப்படிங்கிறது தேரை ஊர்ந்தான் தான் சொல்லுவாங்க, குதிரையை ஊர்ந்தான் தான் சொல்லுவாங்க. அதனால தான் அந்த ஊர்தின்னு சொல்கிறோம். இப்போ நான் ஓட்டினான், நான் வந்து ஓட்டுநர் அப்படிலாம் சொல்கிறோம். இருபதாம் அந்த காலத்தில் அப்படி இல்லை, ஊர்தல்ங்கிற சொல் தான் இருந்துச்சு. இழைத்தல்னாலும் கட்டுதல், உருவாக்குதல்னு அர்த்தம். அதுதான் செய்யப்படுகிற பொருள்னு பார்க்குறோம். கோட்டையை இழைத்தான், ஒரு மாளிகையை இழைத்தான், இழைத்தல்னா கட்டுதல். அப்போ செவ்வியல் காலத்தில் அது என்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறதான் தொல்காப்பியத்தை படிக்கணும். அதே போல் ஓப்புதல்னு ஒரு சொல் இருக்குது, விரட்டுதல். கிளியை ஓப்பினான், வயலில் வந்து கிளி வந்து மேயுது, அதை விரட்டுறதுக்கு பேர் ஓப்புதல், கிளியை ஓப்பினான். புகழ்தல் உங்களுக்கு தெரியும், பழித்தல் உங்களுக்கு தெரியும். இவரை புகழ்ந்தான், அவரை ப பழித்தான் அப்படிங்கிறது. இதில் என்றா என்றான்னு ஒரு சொல் இருக்கும் இந்த நூற்பாவில். கற்பின் என்றா, எண்ணின் என்றா, செலவின் என்றா, அந்த மாதிரி சிதைப்பின் என்றான்னு இருக்கும். என்றான்னா அந்த உண்மை என்னுண்மைன்னு சொல்லுவோம் பாருங்கள். இப்போ சேரனும் சோழனும் பாண்டியனுங்கிற மாதிரி என்பதும், புகழின் பழியின் என்பதும், கற்பின் என்பதும் என்னும் பொருண்மையில் வருகிற ஒரு இடைச்சொல் அது. என்று அப்படிங்கிறது ஒரு இடைச்சொல். அது தனியாக நீங்கள் இடைச்சொல் படிக்கிறப்ப படிப்பீங்க. அது என்றா அந்த ஆகார விகுதி வந்து பலவின்பால் விகுதி அங்கே வந்திருக்கு. அது வந்து அந்த இடத்துல எண்ணும் பொருண்மையை குறிப்பிக்கிற ஒரு இடைச்சொல்லாக நம்ம மனதில் கொள்ளணும். அதே போல் பெறலின்னு ஒரு சொல் இருக்குது. சம்பளத்தை பெறுதல் அல்லது பதவியை பெறுதல். ஆமாம், இழத்தல் உங்களுக்கு தெரியும், ஒரு பொருளை இழத்தல், காதலியை இழத்தல். இப்போ காதலித்தல்னு ஒரு சொல் இருக்குது. வள்ளியை காதலித்தான், யார்? முருகன் வள்ளியை காதலித்தான். அப்போது அதே போல் வெகுழுதல், வெகுண்டான், மன்னன் வெகுண்டான் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஐங்கிற வேற்றுமை உருபு அங்கே அந்த அந்த வெகுளி பொருளில் வரலாம் அப்படின்னு பார்க்குறோம். அதாவது இப்போ போர் வீரனை வெகுண்டான் அப்படின்னா வெகுண்டான்ங்கிறது அந்த பயனிலை. இந்த போர் வீரனை அப்படிங்கிறது வேற்றுமை உருபு, மன்னன்கிறது எழுவாய். அப்போ மன்னன் போர் வீரனை வெகுண்டால் வெகுளி பொருளில் வருகிறது. அதே போல் செயல், ஆக்ஷன், ஒரு ஒரு செயல் செய்தல். இதுதான் நம்ம இந்த நம்ம ஆட்கள் செயற்படு பொருள் செயற்படு பொருளுங்கிறாங்க. செயல், கர்மம், கருத்தா, செயற்படு பொருள், செய்பொருள் எல்லாம் ஒரே பொருள் தருகிற சொல் தான் இந்த வேற்றுமை உருபை பொறுத்தவரையிலையும். அதே போல் மகிழ்ந்தான், அவளை பார்த்து இவன் மகிழ்ந்தான்ங்கிற மாதிரி. கற்றான், தொல்காப்பியத்தை கற்று இலக்கணத்தை கற்றான். ஆமாம், அறுத்தான், குறைத்தான். தொகுத்தல், இப்போ தொகுத்தல்னா இப்போ செவ்வியல் இலக்கியங்களை தொகுத்தான், தொகுத்தல். அதே போல் பிரித்தல், பிரித்தான். நிறுத்தல், இப்போ வந்து கத்திரிக்காயை நிறுத்தான். சார்தல், தூணை சார்ந்தான், தூணை சார்ந்து அவன் இருந்தான். செல்லுதல், செலவு, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போடுறது. ஊறுதல்ங்கிறது ஒரு வாகனத்தில் போகிறது. செலவுங்கிறது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு செல்லுவது, ட்ராவல். நடந்தும் இருக்கலாம், பேருந்துலையும் இருக்கலாம், எதுலனாலும் இருக்கலாம். இருபதாம் நூற்றாண்டில் இந்த செலவுங்கிற சொல் நடைமுறையிலே இல்லை. இப்போ கன்றுதல்னு ஒரு சொல்லாட்சி இருக்குது, மீண்டும் மீண்டும் மனதை செலுத்துவது. இப்போ சூதை கன்றினான் வரும். விட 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 திரும்பி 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 அதிலேயே போய் சூதை கன்றினான், கன்றுதல்ங்கிற சொல்லாட்சி. இந்த கன்றுதல், இந்த இழைத்தல், இந்த ஊறுதல், இந்த சொற்கள்லாம் இருபதாம் நூற்றாண்டில் பேச்சு வழக்கில் இல்லை நண்பர்களே. நோக்கினான், நோக்கல் நோக்கம், நோக்கும் நோக்கம்னெல்லாம் வரும். அது நீங்கள் அடுத்ததில் படிப்பீங்க. வேற்றுமை ம மயங்கியல்ல. அஞ்சல், அஞ்சுதல் பொருள், சிதைத்தல் பொருள். மொத்தம் இந்த இருபத்தெட்டு பொருள் அப்படின்னு நான் சொன்னேன். அன்னமும் பிறமும் அம்முதற் பொருளை என்னும் கிழவியும் அதன்பால என்பனார். இதோடு அவர் நிறுத்தலை. இது போல் இப்போ இப்போ காலப்போக்கில் புதிய புதிய சொற்கள் வந்தாலும் நாம் அதையும் வந்து பேச்சு வழக்கில் எடுத்துக்கிறோம். ஏன்னா இருபதாம் நூற்றாண்டு தமிழில் நிறைய சொற்கள் நமக்கு இருக்கும், புதிது புதிதாக தோன்றும். ஆமாம், நான் அவனை ஓடச் செய்தேன் அப்படின்னு ஒரு சொல்லு வரும் இருபதாம் நூற்றாண்டில். நான் அவனை அடுத்து பேசினேன், பேசுதல் பொருள் வரும். இவன் புலியை போன்றவன் ஒப்பு பொருள், அவன் அறிவினை உடையவன். இப்படி இந்த பழைய தொடர்களும் வரும், புதிய தொடர்களும் வரும். அப்போது இந்த இருபதாம் நூற்றாண்டு தமிழில் நாம் இதை வந்து பார்க்கலாம். இந்த இரண்டாம் வேற்றுமை விரிவேற்றுமைன்னு இதை பூரா நம்ம சொல்கிறோம். ஏன் விரிவேற்றுமைன்னு சொல்கிறோம்னா, புத்தகத்தை படித்தான், பாடத்தை படித்தான், இந்த இதெல்லாம் விரிவேற்றுமை. இது இரண்டாம் வேற்றுமை விரிவேற்றுமை. இது இந்த புணர்ச்சியில் சில மாற்றங்கள்லாம் ஏற்படும். நீங்கள் தொல்காப்பியம் எழுத்ததிகாரம் புணரியல் தொகை மரபு படிக்கிறப்போ வேற்றுமை குறித்த புனர்மொழிக்கு நிலை அப்படிம்பார் இந்த வேற்றுமை புணர்ச்சியை. இப்போ புத்தகத்தை படித்தான்ங்கிறத புத்தகம் படித்தான்னு சொன்னோம்னா நம்ம இப்போ அதை வேற்றுமை புணர்ச்சின்னு நன்னூல் அடிப்படையில் சொல்லுவோம். தொல்காப்பியர் சொல்லுவார், வேற்றுமையை குறித்த புனர்நிலை மொழி, புணர்ச்சி நிலை பெற்றிருக்கிற மொழி. அந்த கலைச்சொல்லே, அதனால தான் நான் தொல்காப்பிய கலைச்சொல்லே சிறப்பாக இருக்கும்னு அடிக்கடி சொல்கிறது உண்டு நண்பர்களே. அதே போல் இப்போ வந்து உருபும் பயணம் உடன் தகுந்தகை நான் கடந்த வகுப்பில் ஒரு இருபது சொன்னேன். செய்தித்தாள் அப்படின்னா செய்தியை பெற்று சுமந்து வருகிற தாள், செய்தித்தாள். ஆமாம், வானொலி பேச்சு, வானொலியின்கண் பேசுகிற பேச்சுன்னு ஏழாம் வேற்றுமை தொகை இருக்கிற மாதிரி இந்த உருபும் பயணம் உடன் தொகை தொகைங்கிற ஒன்று இருக்குது. நம்ம அதை தொகை நிலையையும் நுட்பமாக மனதில் கவனிக்கணும். இப்போ தண்ணீரை குடித்தான் அப்படின்னா விரிவேற்றுமை, அங்கே இக்கு போடணும், ஏன்னா ஐ வெளிப்பட்டு வந்திருக்கு. வீட்டை கட்டினான் இக்கு போடணும், ஏன்னா அந்த ரெண்டாம் வேற்றுமை விரி வெளிப்பட்டு வந்திருக்குது. புத்தகத்தை படித்தான் இப்பு போடணும், ஏன்னா ரெண்டாம் வேற்றுமையை அங்கே வெளிப்பட்டு வந்திருக்கு. சரி, புத்தகம் படித்தான் போடணுமா? போட வேண்டியதில்லை. இப்போ வேலை செய்தான் இச்சு போடணுமா? போடக்கூடாது. ஏன்னா வேலையை செய்தான்னு ஐ ரெண்டாம் வேற்றுமை ஒரு வர்றப்போ போடணும், வேற்றுமை தொகையில் மிகாது. இப்போ நீர் குடித்தான் அப்படின்னா இக்கு போடக்கூடாது.
ஏன் போடக்கூடாதுன்னா, நீரை குடித்தான் ரெண்டாம் வேற்றுமை தொகையில் கசதப்ப மிகாது. இதெல்லாம் அந்த புணர்ச்சி விதியில் இருக்குது. நம்ம முன்னாடி சொன்ன புணரியல் அங்கே இருக்குது. இப்போ நீர் குடம்னு ஒரு சொல்லு இருக்குது. நீரை பெற்றிருக்கிற குடம், எண்ணெயை பெற்றிருக்கிற குடம், நெய்யை பெற்றிருக்கிற குடம். அந்த பெற்றிருத்தலுங்கிறது வந்து உருவும் பயனும் உடன்தொகை தொகைம்போம். அந்த நீரைங்கிறதுல ஐ இருக்குது, பெற்றிருத்தலுங்கிறதுல உருவும் உருவும் பயன் இருக்குது. பெற்றிருத்தல் ஹேவிங் அப்படிங்கிற சொல்லு இருக்குது. அப்போ நீர் குடம், நீரையை உடைய குடம், அப்போ நீர்க்குடம் மிகும். அப்போ இந்த வேற்றுமையில் மூணு நுட்பமாக கவனிக்கிறோம். விரிவேற்றுமையில் மிகும், உருவும் பயனும் உடன் தொகை தொகையில் மிகும், தொகைநிலை தொடரில் மிகாது. தொகைநிலை தொடர்னா எதுனா தண்ணீரை குடித்தான்ங்கிறது விரிவேற்றுமை, தண்ணீர் குடித்தான் அப்படிங்கிறப்ப இக்கு போடக்கூடாது. அதான் நீர்க்குடம் அப்படிங்கிறப்ப இக்கு போடணும். அப்போ எந்த இடத்துல இந்த இக்கு போடணும் போடக்கூடாதுங்கிற சிக்கல் இந்த ரெண்டாம் வேற்றுமையை நீங்கள் விரிவேற்றுமையும் தொகை வேற்றுமையும் உருவம் பயனும் உடன் தொகையையும் படிக்கும்போது எளிமையாக புரியும் நண்பர்களே. அனைவருக்கும் நன்றி.